I like everything blue, like uh, a dress, movie.
ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை வசூல் குறைச்சலா ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் ஆகும்.
எந்த படம்?
படமா டாஸ்மார்க்.
Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களோட வந்திருக்கேன். வாங்க வீடியோக்களோட போகலாம். ட்ரெஸ்ஸு ப்ளூ கலர் பிடிக்கும்னு சொன்னீங்க, ஓகே. மூவி ப்ளூ பிடிக்கும்னு சொன்ன உடனே அந்த போலீஸ் அம்மாவுடைய ரியாக்ஷனை பார்க்கணுமே.
I like everything blue, like uh, a dress, movie.
இந்த பொண்ணுடைய வயசு என்னன்றத சொல்றாங்க, நீங்களும் ஷாக் ஆவீங்க பாருங்க கண்டிப்பா.
How old are you? What do you think?
டான்ஸுக்கு நல்லா பொருத்தமான ஜிஃப் அனிமேஷன் தான்டா போட்டிருக்கிறீங்க எல்லாரும் சேர்ந்து. ப்ரோ அவருடைய கரெக்டான லவ் பார்ட்னரை சந்திச்சு தருண மாட்டேங்குது போ.
اینم تو به وظیفه‌های عکاسا اضافه کرد. بیا آقا من می‌رسم.
நான் கூட இப்படி ஒரு அபாய சங்கு சத்தம் கேட்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க.
கட்டப்பா சமர சங்கம் பூரிச்சோ.
அதுக்கு தாண்டா உங்க அண்ணனும் பொறுமையா வெயிட் பண்ணின்னு இருந்தான். நடந்துடுச்சுல்ல. யோ விஜே சித்து, உன் ஹியூமர் சென்ஸுக்கு ஒரு அளவே இல்லாம தான் போய்கிட்டு இருக்கிற.
ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை வசூல் குறைச்சலா ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் ஆகும்.
எந்த படம்?
படமா டாஸ்மார்க்.
இந்த வீடியோவை பார்த்த உடனே கண்டிப்பா நீங்களும் ஷாக் ஆவீங்க.
Okay, I wanted to make my own video.
நாட்டுடைய பிரதமர்னு கூட பாக்கறது இல்ல, இப்படி லமாயா போட்டு கலாய்ப்பீங்க.
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா எப்பா யார் உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா?
இது மாதிரி லூசு பயலுகிட்ட பேசணும்னாக்கா நம்மளும் லூஸாக இருந்தால் மட்டும்தான் முடியும். நம்ம நார்மலாக இருந்தாக்கா கண்டிப்பாக பேச முடியாது.
ஏன் திருச்சியில வைக்க வேண்டியதானே?
கடலே இல்லையா? தஞ்சாவூர்லயும் திருச்சிலையும் கடல் இல்லையா?
அப்ப முதல்ல திருச்சியில நீ கடலை கொண்டாந்து வைங்க, அதுக்கப்புறம் துறைமுகத்தை வைங்க. என்ன ஏமாத்த பாக்குறீங்களா?
ஏங்க இங்க பாருங்க, ஒரு லூஸ் ஒரு லூஸ் லூசு கிட்ட எல்லாம் பேச முடியாதுங்க.
இல்ல ஏமாத்த பாக்குறீங்க கேக்குறேன். இல்ல விளைவிக்கிறேன் மக்களை நல்லா விளை இல்ல விளைவிக்கிறேன்.
நான் விளைவிக்கிறேங்க.
இப்படி ஒரு ட்ரெயின் வரும்னு நானும் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ஸ்கூல் பேக்கில் இந்த பொண்ணு தான் வளர்த்த பூனைக்குட்டி எடுத்துட்டு வந்திருக்குது. இது மாதிரி சிறு வயசுல நீங்களும் ஸ்கூலுக்கு போகும்போது ஏதாவது எடுத்துட்டு போயிருப்பீங்க. அந்த நினைவுகளை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏமா இந்த ஹேர் கட்டை பார்த்து சிரிக்கிறியா நீ அழுவுறியானே தெரியலையேம்மா. முதல்ல ஒரு மனுஷனை கொஞ்ச நேரமாவது சந்தோஷமா வச்சுக்கிறாப்லையே பாத்தீங்களா கடவுள். உடனே அந்த சந்தோஷத்தை எப்படி பறிக்கலான்றது தான் திட்டமா இருக்குது பாருங்க.
It's my life, it's now or never.
என்னடா இது, குடிமகன் குப்பரை விழாம மல்லாந்து விழுந்த தருணமோ? என்னங்க அண்ணா இவ்வளவு பெரிய பலசாலியா இருக்கிறீங்க, உங்க பலத்துக்கு தகுந்த மாதிரியே பயந்தாங்கோலியாவும் இருக்கிறீங்களே. இந்த கான்பிடன்ட் தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் லைஃப்ல வேணும். ஆனா நீ பண்ற பர்ஃபார்மன்ஸை அமைச்சர் பார்க்க முடியாத லெவலுக்கு பண்ணி விட்டியாப்பா. பண்றதையும் பண்ணிட்டு சிரிப்பை பத்தியா கக்க பக்கா கக்க பக்கான்னு. நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன வாடா ஆக போறேன்னு கேட்டாக்கா உன் புருஷன் ஆக போறேன்னு சொல்றான். என்ன குசும்பு பத்தீங்களா அந்த பையனுக்கு? டேய், நீங்க எல்லாருமே பால் குடிக்கிறத மறக்கிற வரைக்கும் உங்க அம்மா இந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்களாட்டங்குதே. உண்மையிலே நீ பயங்கர பிரில்லியன்ட் தாம்மா. எல்லாமே செய்முறை விளக்கமாவே சொல்றியே.
Where's your eyes? <laughs> Where's your mouth? <laughs> Where's your nose? <laughs>
சாமி கும்பிட்றவங்க அமைதியா இருப்பாங்க, தியானம் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படி ஆட்டமும் பாட்டமும் டிரைவர் அப்பா டிரைவரோன்னு கத்திக்கின்லாம் போனீங்கன்னாக்கா அதான் ரீசெண்டா வண்டியை கொண்டு போய் தலைகீழ கவுத்து விட்டாப்புல. இது உண்மையிலே மிகப்பெரிய எமோஷனல் டேமேஜ் தாங்க. ஒருவேளை வீட்டு ஓனரு பைக் ரேசிங்ல ரொம்ப ஆர்வமான ஆளா இருப்பாப்லையோ. நாள் பூரா எந்த வேலையுமே செய்யாம சும்மா இருந்தாக்கா இப்படிலாம் செய்ய தாண்டா தோணும்.
என்னடா சிரிப்பு இது? உன்னை தவிர வேற யாருமே இப்படி சிரிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் போ. டெக்னிக்கலா பையன் ரொம்ப கரெக்டாக தாங்க ஆன்சரை சொன்னான்.
पाकिस्तान का कैपिटल क्या है?
என்ன கேட்டாக்கா இந்த இன்டர்வியூ முடிஞ்சு போகும்போது இந்த பொண்ணு ஒரு குழந்தை பெத்துக்குன்னு தான் போகும்னு நினைக்கிறேன்ப்பா.
Fabulous journey because of this guy.
Black and white.
You married now?
Yeah, I'm married.
Uh, how many kids you have?
Uh, eleven.
You have eleven kids.
I, I am every every time working, no stopping.
என்னடா உன் வயசுக்கும் நீ பேசுற பேச்சுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாம இருக்குது. எங்கடா கேரி பண்ண அந்த அனுபவத்தெல்லாம்?
பசங்களா அந்த மாதிரி தானா? பசங்க நல்ல பசங்களா?
பசங்களா அப்படிலாம் இல்ல. ஒரு வாட்டில பொண்ணை லவ் பண்ணிட்டான்ல, உயிரை கூட விடு தர மாட்டானா. கடைசியில எனக்கு வேற மாப்பிள்ள பாட்டான்டா, எனக்கு வேணான்ட்டு விட்டுன்னு போயிடுங்க.
அவன் என்ன பண்ணுவான்?
அவன் என்ன பண்ணுவான்? இதோ போதியில இறங்கிடும்.
என்ன சொல்ல விரும்புற பசங்களுக்கு?
என்னையுமே பொண்ணுங்களை நம்ப நம்ப வேணாம், அழுக பார்த்து நம்ப வேணாம். அவன் நல்லவளா கெட்டவளான்னு பார்த்துன்னு லவ் பண்ணணும்.
அவசரம்.
இன்னும் போலையா? பாமாவளைய பார்த்துட்டு
நான் வீட்டுல சொல்ற பொண்ணையா கல்யாணம் பண்ணிடணும், அதான் மஜா.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக் ஷேர் தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.